உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் தட்டெல்லாம் வேலை ஏற்றி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு.
எனக்கு காது கேட்காயின்னு சொன்னதெல்லாம் எனக்கு கேக்கு. எனக்கு பாம்பு காது, எங்க பேசினாலும் எனக்கு கேட்கும்.
பாம்பு காதே கேட்காது, அதுக்கு எப்படி போய் 200 மொழி தெரியும்? உன் தலையில எவனும் நல்லா மிளகா அரைச்சிட்டு.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு நாங்க பாதுகாப்பு பணிக்காக 500 காவலர்களை நாங்க அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்க.
இங்க 27ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து 500 காவலர் அதிகாரிகள், 500 காவலர் அதிகாரிகள்.
இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் அவர் என்ன சொல்றாருன்னா, கரூர்ல பாதுகாப்பு பணிக்காக 606 காவலர்களை நாங்க அங்கே அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் சொல்றாரு.
பாதுகாப்பு பணிக்காக மற்ற காவலர்கள் என மொத்தம் 606 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
காவல்துறை ஒரு மாதிரி சொல்லுது, நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் ஒரு மாதிரி சொல்றாரு. இது ரெண்டுல எது உண்மை?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
மக்களை குழப்பி விட பாக்குறீங்களா, இல்ல நீங்க குழம்பி போயிருக்கீங்களா, இல்ல உங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துருக்காங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நம்ம வந்து டிவிகேக்கு ஆதரவாக பேசுகிறோமா இல்லையான்றது கிடையாது. திமுக செய்யக்கூடிய தவறுகளை நம்ம வந்து சுட்டி காட்டணும். ஏன்னா மக்கள் ஒன்றும் ஆடு மாடு கிடையாது நீங்கள் அடிச்சு தூக்கி போட. 41 உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த சம்பவத்தில்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைச்சாகணும். இது யார் மேலே தவறுன்றது கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
உங்களோட வெறுப்பு அரசியலை மக்கள் மேலே திணிக்காதீங்க, மக்கள் மேலே காட்டாதீங்க.
எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்போ இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க.
இந்த மழைக்காலம் வேற ஸ்டார்ட் ஆயிருச்சு. இவனுங்க வந்து இந்த மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கானுங்க, 4000 கோடி 5000 கோடி செலவு பண்ணியிருக்கோன்னு சொன்னானுங்க. இது எல்லாமே இந்த 97% 98% முடிஞ்சுன்னு வேற சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க. இது எல்லாமே இந்த அடுத்தடுத்த மாதம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது.
மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் கோர் சிட்டில வந்து சிறப்பாக இந்த பணிகள் வந்து முடிக்கப்பட்டு உள்ளது.
எங்க ஒருக்கா சொல்லு.
சிறப்பாக இந்த பணிகள் வந்து முடிக்கப்பட்டு உள்ளது.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
சிறப்பாக இந்த பணிகள் வந்து முடிக்கப்பட்டு உள்ளது.
இந்த பகுதியில் நீங்க பாருங்க, உங்க பின்னாடி நடந்து வராங்க, எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு இப்ப நம்மளே முட்டிய அளவுல இருக்கிறோம்.
மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் கோர் சிட்டில வந்து சிறப்பாக இந்த பணிகள் வந்து முடிக்கப்பட்டு உள்ளது.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க.
அந்த திட்டத்துல எவ்வளவு கொள்ளையடிச்சானுங்க, எவ்வளவு ஊழல் நடந்துச்சு அப்படின்றது இந்த அடுத்தடுத்த மாசத்துல தெரிய போகுது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மழை வேற ஸ்டார்ட் ஆயிருச்சு. திமுக செய்யக்கூடிய ஊழல் அனைத்துமே இப்ப வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
சொல்றியா? பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க நீ போய் போய்.
இவனுங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மழை வந்து என்ன நிலைமையில இருந்துச்சோ அதே நிலைமையில தான் இன்னமும் இருக்கு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அப்ப இந்த மக்களோட 5000 கோடி 4000 கோடி பணம்லாம் என்னாச்சு, எங்கே திட்டத்தை செயல்படுத்தி எங்கே அமைச்சாங்கன்னு தெரியல இன்ன வரைக்கும்.
அத செலவு பண்ணிட்டேன்.
இதுல செந்தில் பாலாஜி சொல்றாரு, எந்த மதுக்கடைகள்ல பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாங்க எங்கள்கிட்ட நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஒயின் ஷாப்ல 10 ரூபாய் ஒரு பாட்டில் மேல வாங்குறாங்களா வாங்கலையா?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அவங்கள கேட்டா சேல்ஸ்மேனே வந்து சொல்றாங்க, கரூர் கம்பெனிக்காரங்க கேக்குறாங்க.
நீங்க எந்த கடைன்னு சொல்லி சொல்லுங்க.
நீங்க வந்து அமைச்சரா இல்லாம என் கூட வந்தீங்கன்னா டூ வீலர்ல உங்களுக்கு நான் காட்டுறேன் சார்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இந்த புகார் சம்பந்தமா நீங்க எந்த கடையில எந்த விற்பனையாளர் சொன்னார், அந்த விற்பனையாளர் யார் மீது குற்றச்சாட்டுகளை சொன்னார் என்பதை வெளியிட வேண்டும்.
அமைச்சர்
ஒரு நிமிஷம், முதல்ல நீங்க அதை பொறுப்படுத்துங்க, நான் பொறுப்படுத்துக்கிறேன்.
நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
சபாஷ், சரியான போட்டு.
இந்த பிராண்ட் வந்து 140 ரூபா. எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம்.
இங்க வாங்க, அதிகாரிலாம் காசு வாங்குறாங்க, எல்லா அதிகாரியும் காசு வாங்குறாங்க. செந்தில் பாலாஜி வந்து மாசம் 60,000 வாங்குறாங்க.
ஓகே.
அதனால எங்களால் வித்தா விற்கணும்னு சொல்றாங்க, வழி இல்ல.
சரிங்கண்ணா.
தெரிஞ்சுக்கிட்டியா?
கரூர் செந்தில் பாலாஜி 2 நாளா எல்லா பக்கமும் ஓடிடுச்சு. இன்னைக்கு நம்ம கடைக்கு மாசம் 40 to 50,000 நீங்க கொடுக்கணும்ட்டாங்க. கொடுக்காத கடை ஊழியர் யாரு பேரு இதை மட்டும் கேளுங்க.
எந்த மதுக்கடைகள்ல பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கல, எல்லா கடைகள்லயுமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை வாங்க சொன்னதும் நீங்க தான், செந்தில் பாலாஜி தான் வாங்க சொன்னாரு அப்படின்றதையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
உங்களால் எவ்வளோ ஊழல் பண்ண முடியுமோ பண்ணிட்டீங்க, எவ்வளோ கொள்ளையடிக்க முடியுமோ அடிச்சிட்டீங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணிவிட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லாட்சியை கொடுத்துட்டோம்னு சொல்லி வெளியில பேசிக்கிறீங்க.
நான் எங்க பாரு 2 பிஸ்கட் போட்டேன் அவ்வளோ நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மக்கள் என்ன முட்டாளா இதெல்லாம் நம்பிட்டு இருக்கு? அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல தெரிஞ்சு போயிரும் உங்களோட லட்சணம் என்ன நிலைமையில இருக்க போகுதுன்னு.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
கள்ளக்குறிச்சியில ஒரு மின்கம்பம் அமைக்க வக்கில்லாத இந்த அரசு மரக்கம்பத்துல கரண்ட் லைனை போட்டு வச்சிருக்காங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து கிராம பக்கம் ரொம்ப அதிகமா நடக்குது. இதை கூட பார்வையிடாத முதல்வர் எதுக்கு நம்ம நாட்டுக்கு முதல்வரா இருக்கணும்? உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை அறிவிச்சுட்டு அவர் அவர் குடும்பத்தோட தான் இருக்காரு. இங்க மக்கள்கிட்ட எழுதி வாங்கின பேப்பர்லாம் ஆத்துல மிதந்துகிட்டு இருக்கு.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அந்த குழந்தை மேல பிராந்திய தேக்க சொல்லிருக்காங்க. பிராந்திய தேய்ச்சா அந்த குழந்தையோட சிக்னஸ் நல்லாயிடும்ட்டு.
என்னடி இது?
உண்மையாவே உதய் மேல ஃபுல்லா பிராந்தி தேய்ச்சிருக்காங்க. அதனால உதய் வந்து பிராந்தி குடிச்சு வளர்ந்தாரோ இல்லையோ, பிராண்டியில குளிச்சு வளர்ந்திருக்காரு.
அது அவனுக்கு அவனுடைய பிறப்பு.
சோ இனிமே உதய் வந்து என்ன கிளாமரா இருக்கீங்கன்னு சொன்னா உடனே சொல்லலாம், அதுக்கு காரணம் நான் வந்து பிராண்டி தேய்ச்சு குளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். சோ பிராண்டி தேய்ச்சு வளர்ந்த ஒரு குழந்தை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் கிளிய மாறேன்னு?
மழைநீர் வடிகால் பணி சென்னை முழுவதுமாக முடிந்திருக்கிறதா? எந்த அளவுக்கு இருக்கு?
அது எல்லா பணியும் முடிஞ்சிட்டு.
கொசஸ்தலையாறு மட்டும் நடந்துகிட்டு இருக்கு. பாக்கி பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. சாலைகள் நடக்கிற பணிகள் முடிந்திருக்கிறது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
வரப்போற மழை எது இருந்தாலும் எதிர்கொள்வதற்கு நிர்வாகம் நிறைய முறையில்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
மாண்பு முதலமைச்சருடைய வேண்ட ஆலோசனைப்படி அது செய்யறது.
ஒழுங்கா பேசாதும் புரியல.
தண்ணி எடுக்கிறாங்க, விட்டுறாங்க தண்ணியை. அது எடுக்கிறதுக்கு என்ன இதுக்கு சொல்லுங்க பாக்கலாம். எதுக்கு எடுக்கணும், எதுக்கு விடணும் தண்ணி? மழை தண்ணி இருந்தா பரவாயில்ல, காவ தண்ணி வச்சு என்ன பண்ணுறது?
பகுதிகள் வந்து இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து நிறைவேறப்பட்டிருக்கிறது.
இது நார்மலா மழை பெஞ்ச தண்ணினா ஓகே. இது வந்து காவா தண்ணி. எங்க இருக்கிற சம்பு தண்ணியை திறந்து விட்டா மக்கள் எப்படி நடக்கிறது?
வரப்போற மழை எது இருந்தாலும் எதிர்கொள்வதற்கு நிர்வாகம் நிறைய முறையில.
1.5 வயசு குழந்தைக்கு பால் காசு கொடுக்கணும்னா எப்படி காசு கொடுக்கறது?
காலையில வடிகாத்தால கொஞ்சம் தண்ணி வச்சுன மாதிரி இருந்துச்சு, திருப்பி அவுத்து விட்டுக்கிறாங்க. எப்படிதான் நாங்க வாயிருது?
போலீஸ் தூக்கிட்டு போய் விரட்டினான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன போலீஸ் தூக்கிட்டு போய் நடுராத்திரில நவீன் லாட்ஜில் உட்கார வச்சுக்கிட்டு துப்பாக்கி எடுத்து என் வாயில வச்சான்.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா, கோட்டான கோட்டி.
இட்டு கட்டி பேசல.
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையும் ஆராய்ந்து விட்டேன்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னாச்சுக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த?
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.